கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாளொரு சங்கீதம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் 101வது சங்கீதத்தை நம்ம தியானிக்க போகிறோம். இந்த சங்கீதம் தாவீது பாடின சங்கீதம். இந்த சங்கீதத்தை தீர்மானத்தின் சங்கீதம் என்றும் சொல்லலாம். ஏனென்றால் தாவீது இந்த சங்கீதத்தில் அநேக தீர்மானங்களை எடுக்கிறார். தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில், தன்னுடைய குடும்பத்தில், தன்னுடைய தேசத்திற்காக கூட அவர் தீர்மானத்தை எடுக்கிறத இந்த சங்கீதத்தில் நம்மால் பார்க்க முடியும். இன்றைக்கும் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில தீர்மானம் எடுப்பது மிகவும் அவசியமாயிருக்கிறது. இந்த சங்கீதத்தில் மொத்தம் 8 வசனங்கள் உள்ளன. இன்றைய தியானத்திற்கு ஆதாரமாக நான் 3, 4, 5 வசனங்களை வாசிக்கிறேன். நீங்களும் வேதத்தை கையில் வைத்திருப்பீர்களானால் நிச்சயமா என்னோடு கூட பின்தொடர்ந்து அந்த வசனத்தை வாசித்து பாருங்கள். தீங்கான காரியத்தை என் கண்முன் வைக்க மாட்டேன். வழி விலகுறவர்களின் செய்கையை வெறுக்கிறேன், அது என்னை பற்றாது. மாறுபாடான இருதயம் என்னை விட்டு அகல வேண்டும். பொல்லாதவனை அறிய மாட்டேன். பிறனை ரகசியமாய் அவதூறு பண்ணுகிறவனை சங்கரிப்பேன். மேட்டுமை கண்ணனையும் பெரு நெஞ்சுள்ளவனையும் பொறுக்க மாட்டேன். தாவீது இந்த 3 வசனங்களிலும் தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்காக அவர் 7 விதமான தீர்மானங்களை எடுக்கிறார். இன்றைக்கு சில ஆசீர்வாதங்கள் தடையாய் காணப்படுகிறதும், ஆண்டவர் நமக்கு தருகிற நன்மைகளும், நம்ம செய்கிற காரியங்கள் வாய்க்காததற்கும், நம்ம சரியான தீர்மானங்கள் எடுக்காதிருப்பதும் ஒரு காரணமாய் இருக்கிறது. இன்றைக்கு பிரியமானவர்களே, தாவீது அவருடைய வாழ்க்கையில என்னென்ன தீர்மானங்களை சரியாக எடுத்தார் என்பதை நம்ம கற்று உணர்ந்து தீர்மானத்தை சரியாய் எடுக்க பழகி கொள்ள வேண்டும். முதலாவதாக தாவீது தீங்கான காரியத்தை என் கண்முன் வைக்க மாட்டேன் என்று தீர்மானத்தை எடுக்கிறார். இன்றைக்கும் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில கூட அநேக நாட்கள் தீங்கை செய்வதற்காக நம்ம கால்கள் விரைந்து ஓடுகிறத நம்மால் பார்க்க முடியும். தீங்கு செய்வதற்கான ஏதுவான சூழ்நிலைகள் அமைந்தாலும், உங்களை சுற்றியிருக்கிற சூழ்நிலைகள் உங்களை தீங்கு செய்வதற்கு தூண்டினாலும் அதை விட்டு அகன்று ஓடுங்கள். தீங்கை உங்க கண் முன் வைக்காதிருங்கள். அப்படிப்பட்டதான தீர்மானத்தை எடுக்கும் பொழுது தேவன் எல்லாவற்றையும் உங்களுக்கு நன்மையாய் மாற பண்ணுகிறவராய் இருக்கிறார். இரண்டாவது காரியம், வழி விலகிறவர்களின் செய்கைகளை நான் வெறுக்கிறேன் சொல்லி அவர் சொல்லுகிறார்.
இன்றைக்கு எத்தனை பேர் சரியான வழியில் நம்ம நடந்து கொண்டிருக்கிறோம்? தேவனுக்கு பிரியமான வழியில், கிறிஸ்துவின் வழியில் நடக்கிறோமா? யோசித்து பாருங்களேன். வேதம் சொல்லுகிறது, சரியான வழியில் நம்ம நடக்கிறவர்களா இருக்க வேண்டும். நம்ம நடையை சீர்தூக்கி பார்க்க வேண்டும். தாவீது தேவ சமூகத்தில் இரண்டாவதாக வழி விலகி நடக்க மாட்டேன் என்று தீர்மானத்தை எடுக்கிறார். மூன்றாவதாக மாறுபாடான இருதயம் என்னை விட்டு அகல வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார். இன்றைக்கு அநேகர் மாறுபாடான இருதயம் உள்ளவர்களாய் இருக்கிறார்கள். மனுஷனோ முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்று வேத வசனம் சொல்லுகிறது. யார் பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும் தேவன் உங்க இருதயத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். மாறுபாடான இருதயம் உள்ளவர்களா இருந்து கொண்டிருக்கீங்களா? தேவன் இன்றைக்கு ஒரு தீர்மானத்தை உங்களை எடுக்க சொல்லுகிறார். மாறுபாடான இருதயத்தை விட்டு நீங்க அகல வேண்டும். மாறுபாடான இருதயம் உங்களுக்குள்ள இருக்கக்கூடாது. தாவீது அப்படிப்பட்டதான ஒரு தீர்மானத்தை எடுத்ததுனாலதான் ஆண்டவர் சொல்லுகிறார், தாவீது என்னுடைய இருதயத்திற்கு ஏற்றவன் என்று. இன்றைக்கு இருதயம் திருக்கும் கேடும் உள்ளதா இருக்கிறது. இன்றைக்கு உள்ள ஒன்றை வைத்து வெளியே ஒன்றை பேசி கொண்டிருக்கிறோம். கபடுள்ள இருதயமாய் இருக்கிறது. உங்களுடைய இருதயம் கபடற்ற இருதயமாய், மாறுபாடு இல்லாத ஒரு இருதயமாய் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட தீர்மானத்தை எடுங்கள். நான்காவதாக அவர் சொல்லுகிறார், பொல்லாதவரின் வழியை அறிய மாட்டேன் என்று. இன்றைக்கு அநேகருக்குள்ள ஒரு கேள்வி, பொல்லாதவர்கள் இந்த உலகத்துல இருக்கிறார்கள், அவர்களெல்லாம் ஐஸ்வர்யம் உள்ளவர்களாய் மிகவும் பெரிய பணக்காரர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நான் நல்ல வழியில போகிறேன், நற்காரியங்களை செய்கிறேன், நீதி உள்ளவனாய் இருக்கிறேன், ஆனால் ஆண்டவர் எனக்கு சில ஆசீர்வாதங்களை தரவில்லை, நான் ஏன் பொல்லாதவர்களுடைய வழியை அறிந்து கொள்ளக்கூடாது என்று சிலர் சிந்தித்து யோசித்து கொண்டிருக்கீங்க. எனக்கு அருமையானவர்களே, பொல்லாதவர்களுடைய வழி சடுதியில் மரணத்தை உண்டு பண்ணும். ஆனால் ஆண்டவர் நமக்கோ நித்திய ஜீவனை அளிக்கிறவர்களாய் இருக்கிறார்கள். பொல்லாதவர்களுடைய வழியை தெரிந்து கொள்ளாதீர்கள். அவர்கள் எப்படி வாழுகிறார்கள், அவர்கள் எப்படி சம்பாதிக்கிறார்கள், அவர்கள் எப்படி பேரும் புகழும் சேர்க்கிறார்கள் என்று ஒருவேளை இன்றைக்கு நீங்க அறிய துணிவீர்களானால் அதுவே உங்க வாழ்க்கையாய் மாறிவிடும். தேவனுக்கு பிரியமில்லாமல் ஆண்டவரை விட்டு தூரம் போவதற்கு பொல்லாதவர்களுடைய வாழ்க்கையை உங்களுக்கு ஏதுவாக அமைந்துவிடும். பிரியமானவர்களே, பொல்லாதவர்களுடைய வழியை விட்டு நீங்க விலக வேண்டும். அவர்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருக்கிறது என்று அறிய யோசிக்காதீர்கள். பொல்லாதவர்களுடைய வழியை அறிய மாட்டேன் என்று தீர்மானத்தை எடுங்கள். ஐந்தாவதாக தாவீது சொல்லுகிறார், பிறனை ரகசியமாய் அவதூறு செய்கிறவனை சங்கரிப்பேன் என்று. அப்போ தாவீது பிறனை ரகசியமாய் அவதூறு செய்ய மாட்டேன் என்று தீர்மானத்தை எடுக்கிறார். இன்றைக்கு நீங்க பிறரை ரகசியமாயும் துணிகரமாயும் அவதூறு சொல்லுகிறீர்களா? பிறருடைய வாழ்க்கையை குறித்து, பிறருடைய வாலிப நாட்களை குறித்து, பிறருடைய ஊழியத்தை குறித்து அவதூறு பேசி அவதூறு பரப்பி கொண்டிருக்கீங்களா? இன்றைக்கு அதை விட்டு தூரம் போங்கள். தேவனுடைய சமூகத்துல அறிக்கை செய்து, இனிமே நான் அப்படி அவதூறு செய்ய மாட்டேன், அவதூறு பேச மாட்டேன் என்று ஆண்டவருடைய சமூகத்தில் தீர்மானத்தை எடுங்கள். ஆறாவதாக அவர் சொல்லுகிறார், மேட்டுமையான கண்ணையும் ஏழாவதாக பெருநெஞ்சு உள்ளவனையும் பொறுக்க மாட்டேன் என்று. இன்றைக்கும் பிரியமானவர்களே, மேட்டுமையான கண் நமக்குள் இருக்கக்கூடாது. பெருமை உள்ளவனாய் நம்ம இருக்கவே கூடாது. ஆண்டவர் பெருமை உள்ளவருக்கு எதிர்த்து நிற்கிறார் என்று நம்ம தியானித்தோம் அல்லவா? அதே போலதான் இன்றைக்கு ஒருவேளை உங்களுக்கு மேட்டுமையான கண்களும் பெருமை உள்ளவனாய் நீங்கள் இருப்பீர்களானால் இன்றைக்கு தேவ சமூகத்தில் ஒரு தீர்மானத்தை எடுங்கள். நான் பெருமை உள்ளவனாய் இருக்க மாட்டேன், மேட்டுமையான கண் எனக்குள் இருக்காது என்று தேவ சமூகத்தில் நீங்கள் தீர்மானத்தை எடுக்கும் பொழுது அவர் உங்களில் பிரியப்பட்டு தாவீதை உயர்த்தி ராஜாவாய் வைத்து அழகு பார்த்த கர்த்தர் உங்களுக்கு ஒரு மேன்மையுள்ள ஸ்தானத்தை தருவார். உங்களை உயர ஏறி இருக்க பண்ணுவார். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எப்பொழுது தெரியுமா? இந்த நல்ல தீர்மானங்களை நீங்கள் எடுக்கும் பொழுது, உங்க வாழ்க்கையில நல்ல தீர்மானங்களை நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாய் தேவன் நம்மளை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். இந்த 7 தீர்மானங்களும் தனிப்பட்ட வாழ்க்கையில எடுக்க வேண்டிய முக்கியமான அவசியமான தீர்மானங்கள். நிச்சயம் அதை செய்யுங்கள். அப்படிப்பட்ட கிருபையை தேவன் நமக்கு தரும்படிக்காக இணைந்து ஜெபிப்போமா? ஸ்தோத்திரம் அப்பா. தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் ராஜா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. பரிசுத்த ஆவியானவரே, இந்த நாளிலும் தாவீது உங்க சமூகத்துல எடுத்த தனிப்பட்ட வாழ்க்கையில எடுத்த தீர்மானத்தை எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீங்கப்பா. வழி விலகக்கூடாது, தீங்கான காரியத்தை செய்யக்கூடாது, மாறுபாடான இருதயம் இருக்கக்கூடாது, பொல்லாதவர்களுடைய வழியை அறியக்கூடாது, பிறனை ரகசியமாய் அவதூறு செய்யக்கூடாது, மேட்டுமையான கண் இருக்கக்கூடாது, பெருமை எங்களுக்குள்ள இருக்கக்கூடாது என்று அப்படிப்பட்டதான தீர்மானத்தை எடுக்க அப்பா இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு பலனை கொடுங்க ஏசப்பா. அப்படிப்பட்டதான கிருபையை தந்தருளும்படிக்காய் ஜெபிக்கிறோம்ப்பா. அவர்களுடைய வாழ்க்கையில தாவீது வாழ்க்கையில தந்த எல்லாவித நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் நீங்க தந்து அவர்களை மேன்மைப்படுத்தும்படிக்காய் அப்பா, அவர்களை உயர்த்தும்படிக்காய் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம்ப்பா. அப்படியா நீ செய்யும்படிக்காய் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். எனக்கு அருமையானவர்களே, சரியான தீர்மானத்தை உங்க வாழ்க்கையில எடுக்க பழகி கொள்ளுங்கள். அதுவே உங்க வாழ்க்கையை உயர்த்த ஒரு பெரிய வழியா இருக்கிறது. தேவன் உங்க வாழ்க்கையிலும் பிரியப்படுகிறவராய் இருக்கிறார். இப்படிப்பட்டதான தீர்மானங்களை எடுக்க தேவன் நம்ம ஒவ்வொருவருக்கும் பலன் தருவாராக. கர்த்தர் இந்த வசனத்தின்படியே நம்ம வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். God bless you.